அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So இன்றைக்கி நாள் வந்து நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட ஒரு மார்னிங் ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனோட வந்து எடுத்துகிட்டு போகலாம். இப்போ இந்த வீடியோ பதிவில் ஒரு 40 கேள்விகள், அதாவது தமிழில் ஒரு 20 கேள்வி, ஜிகேல ஒரு 20 கேள்வி நான் கேட்க போகிறேன். நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? எழுதிட்டு புக் எடுத்து ஆன்சர் செக் பண்ணிட்டு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தெரியாதது எடுத்து ரெஃபர் பண்ணிங்க. ஸோ இப்போ நீங்கள் நான் கேட்கும்போது ஒரு சில இதுக்கு நீங்கள் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும், ஆன்சர் சரியாக தெரியலேன்னு இருக்கும். அதை எடுத்து மறுபடியும் புக் எடுத்து செக் பண்ணுறீங்கள, அப்போவே அந்த பாயிண்ட் வந்து நல்லா மைண்டில் பதிஞ்சிடும். ஸோ அப்போ எது எதெல்லாம் நமக்கு மறக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு செல்ஃபாக வந்து உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மார்னிங்கே ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட போகலாம். ஐயோ ஆன்சர் எதுவும் தெரியலையே, மறந்து போதே அப்படின்னு வருத்தப்படக்கூடாது. ஸோ நம்ம மறக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க, சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு தமிழ் எடுத்துக்கலாம். நம்ம 10th Tamil இயல் 1லேருந்து தான் ஒரு சில கேள்விகள் கேட்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பிலிருந்து ஒரு 20 கேள்விகள் கேட்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு கேள்வி, பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் என்ன? பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர். ஓகே, ரெண்டாவது கேள்வி, பெருஞ்சித்திரனார் வந்து எந்தெந்த இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை பரப்பினார்? பெருஞ்சித்திரனார் எந்த எந்த இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை பரப்பினார்? மொத்தம் 2 இதழ்கள் நான் புக்கில் இருக்கும், அது ரெண்டுமே மென்ஷன் பண்ணுங்க. மூணாவது கேள்வி, பெருஞ்சித்திரனாருடைய எந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது? பெருஞ்சித்திரனாருடைய எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது? ஸோ நான் அடுத்த கேள்வி டக்குன்னு போகிறேன்னு நீங்களும் ஃபாஸ்ட்டாக வரணும் இல்லை, அவசியம் இல்லை. பாஸ் பண்ணிவிட்டு யோசிச்சுட்டு ஆன்சர் நீங்கள் பேப்பரில் எழுதிட்டு அப்புறம் மறுபடியும் வீடியோ ப்ளே பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? இன்கேஸ் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலன்னா, யோசிக்கிறதுக்கு டைம் வேணும்னா அப்படி நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு யோசிங்க, ஓகேங்களா? ஓகே, மொத்தம் 3 கேள்வி பார்த்துட்டோமா? நாலாவது கேள்வி, நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என்று கூறியவர் யார்? நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என்று கூறியவர் யார்? ஓகே, அடுத்து அஞ்சாவது கேள்வி, திராவிட மொழிகளினுடைய ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலினுடைய ஆசிரியர். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் அவரே தான் சொல்லியிருப்பார். தமிழ் இல்லாத திராவிட மொழிகளினுடைய அகராதிகளை ஆராயும் போது தமிழில் உள்ள ஒரு பொருள் பல வரிசைகளை அவற்றில் இல்லா குறை மிக தெளிவாக தோன்றும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் அவர் தான் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அது யார்? ஓகே, அடுத்து சிக்ஸ்த்து கொஸ்டின், பாவாணர் நூலகம். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர் யார்? பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர் அவரே தான் வந்து பார்த்தோன்னா திருவிக்கா போல இமைகளை வந்து மூடியபடி எழுதும் ஆற்றல் பெற்றவரும் அவர் தான். அது யார்?
அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் தவச்சாலைன்னு ஒன்று ஆரம்பித்தார். அது எந்த ஊரில் ஆரம்பித்தார்? அடுத்த கேள்வி, ஏழாவது கேள்வி. அவர் யார் நான் சொல்ல மாட்டேன், போன கேள்விக்கு ஒருத்தர் ஆன்சர் வருவார்ல, அவர் திருவள்ளுவர் தவச்சாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதை வந்து பார்த்தோன்னா உருவாக்கியிருப்பார். ஓகேங்களா? அது எந்த ஊரில்? ஓகே, அடுத்தது எட்டாவது கேள்வி. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. அந்த மாநாட்டிற்கு உரிய முதல் மொழியும் தமிழே அப்படின்னு சொன்னது யார்? அவரோட சிறப்பு பெயரோடு சேர்த்து போடணும். அவரோட பேரே வந்து பார்த்தோன்னா சிறப்பு பெயரோடு சேர்த்து தான் சொல்லியிருப்பாங்க. என்னது? உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவே, மாநாட்டிற்குரிய அம்முதல் மொழியும் தமிழே அப்படின்னு சொன்னது. ஓகே, அடுத்து ஒன்பதாவது கேள்வி. மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் யார்? மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் யார்? ஓகே, அடுத்து 10வது கேள்வி. போர்ச்சுகீசிய நாட்டினுடைய தலைநகர் லிசுபன். ஓகேங்களா? லிசுபனில் வந்து பார்த்தீங்கன்னா 1554 எந்த நூல் முதன் முதலில் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? போர்ச்சுகீசிய நாட்டினுடைய தலைநகர் லிசுபனில் 1554 எந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? ஓகே, அடுத்தது 11வது கேள்வி. தமிழழகனார் அவருடைய இயற்பெயர் என்ன? சந்தக்கவிமணி என அழைக்கப்படுபவர் தமிழழகனார், அவருடைய இயற்பெயர் என்ன? ஓகே, 12வது கேள்வி. தமிழழகனார் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை வந்து படைச்சிருக்கார்? தமிழழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? அடுத்து 13வது கேள்வி. மொத்தம் 12 பார்த்துட்டோமா? ஓகே, 13வது கேள்வி. மூன்று வகையான சங்குகள் என்னென்ன? மூன்று வகையான சங்குகள். ஸோ மனப்பாடமாக இருந்துச்சுன்னா மென்ஷன் பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் புக் எடுத்து ரெஃபர் பண்ணுங்கள். மூன்று வகையான சங்குகள். ஓகே, அடுத்து 14வது கேள்வி. அன்று அவர் கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் என்று கூறியவர் யார்? அன்று அவர் கச்சேரியில் அவர் காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்லியிருப்பார், அவர் யார்? அடுத்து 15வது கேள்வி. பல் மருத்துவ நண்பரை வந்து பார்த்தோன்னா பல்துறை வித்தகர் அப்படின்ட்டு அறிமுகம் செஞ்சவர் யார்? ஒரு காமெடியாக பண்ணியிருப்பார் ஒருத்தர். பல் மருத்துவரை வந்து பார்த்தோன்னா பல்துறை வித்தகர் அப்படின்ட்டு அறிமுகம் செஞ்சிருப்பார், அவர் யார்? அடுத்து 16வது கேள்வி. குறிஞ்சிப்பாட்டு எனும் நூலை எழுதியவர் யார்?
குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூலை எழுதியவர். அடுத்து 17வது கேள்வி, திருவள்ளுவர் அப்படிங்கிற ஒரு பேரில் முதன் முதல்ல தமிழ் கணினி வெளியிடப்பட்ட ஆண்டு, ஆண்டு வித்து மந்தோட சொல்லணும். திருவள்ளுவர் என்ற பெயரில் முதல் தமிழ் கணினி வெளியிடப்பட்ட ஆண்டு. அடுத்து 18வது கேள்வி, அந்த திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி வந்து பார்த்தோன்னா எந்த நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது? அந்த நிறுவனம் பேர். ஸோ ஞாபகம் இல்லைன்னா புக் எடுத்து பார்த்துங்க, நம்ம மனப்பாடமாக தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஓகே, அடுத்து 19வது கேள்வி, எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துறதுக்கு பேர் என்ன? இங்கிலீஷிலோட சேர்த்து சொல்லணும். நான் இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்க சொன்னேன் நான். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துவதை டேஷ் என்கிறோம். ஓகே, அடுத்தது 20வது கேள்வி, முரண்படு மெய்மை. எனது முரண்படு மெய்மை அப்படிங்கிறதுக்கான ஆங்கில சொல் என்ன? முரண்படு மெய்மை. முரண்படு மெய்மைனா என்னது? அது கூட ஒரு உதாரணம் எடுத்துக்காட்டு சொல்லியிருப்பாங்க. இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? ஒரு முரண்பாடு மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? அதான் முரண்பாடு மெய்மைன்னு சொல்லுவாங்க. அதோடைய ஆங்கில சொல் என்ன? ஓகே, 20 கேள்வி ஆயிடுச்சு. போனஸாக ஒரே ஒரு கேள்வி, சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை கூறுவதற்கு பேர் என்ன? இது தமிழில் மெயினாக சொல்லுங்கள், இங்கிலீஷில் தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை வேணாம். ஆனால் இங்கிலீஷில் பார்த்து வச்சுக்கோங்க. சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை கூறுவது டேஷ். இது வந்து போனஸாக ஒரு கொஷின், 21 கொஷின். ஓ, இன்னொரு கேள்வி வேணுமா போனஸா? சரி, வாங்கிக்கோங்க. குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் யார்? குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். ஓகேங்களா? அவர் பேர் போடுங்க, ப்ளஸ் அவருடைய வேறு பெயரும் ப்ராக்கெட்டில் போடுங்க. அவருடைய ஒரிஜினல் பேரும் இருக்கும், அவருடைய வேறு பெயர் இன்னொரு பேர் இருக்கும், அதையும் ப்ராக்கெட்டில் மென்ஷன் பண்ணிங்க. அவ்வளோதான், 22 கொஷின். ஓகே, அடுத்து ஜிகே பார்க்கலாங்களா? சரி, ஓகே. தெரிஞ்சது எவ்வளவோ பார்த்துங்க, தெரியாதது புக் எடுத்து ரெஃபர் பண்ணிங்க. ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு எக்ஸாமில் கேட்கும்போது மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? சரி, ஓகே. ஜிகேல மொதல் கேள்வி, சமத்துவ உரிமையை பற்றி சொல்லக்கூடிய பிரிவுகள் எதிலிருந்து எது வரைக்கும்? அடிப்படை உரிமைகளில் வந்து பார்த்தோன்னா சமத்துவ உரிமைன்னு இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து எந்த ஆர்டிகிலேருந்து எந்த ஆர்டிகல் வரைக்கும் சமத்துவ உரிமையை பற்றி மட்டும் சொல்லுது. அது ஃபஸ்ட்டு கேள்வி. ஓகே, ரெண்டாவது கேள்வி, தொடக்க கல்வி பெறும் உரிமையை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் எது? தொடக்க கல்வி பெறும் உரிமை.
ஓகே, மூணாவது கேள்வி, கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித வியாபாரத்தை தடை செய்வதை பற்றி குறிப்பிடும் பிரிவு எது? கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித வியாபாரத்தை தடை செய்வதை குறிப்பிடும் பிரிவு. அடுத்து நாலாவது கேள்வி, எந்த ஒரு மதத்தையும் ஏற்கவும் பின்பற்றவும் உரிமை உண்டு என சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் இது. எந்த ஒரு மதத்தையும் ஏற்கவும் பின்பற்றவும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கல். அடுத்து அஞ்சாவது கேள்வி, தனிப்பட்டவர்களுடைய அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் பொழுது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறலாம் என குறிப்பிடும் பிரிவு எது? இதைத்தான் அம்பேத்கர் சொல்லியிருப்பார், இந்த உரிமையை தான் ஹார்ட் அண்ட் சோல்னு சொல்லியிருப்பார். தனிப்பட்டவர்களுடைய அடிப்படை உரிமைகள் பாதிக்கும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறலாம் என குறிப்பிடும் ஆர்டிக்கல். அது அஞ்சாவது கேள்வி. ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது கேள்வி, ஓகே, ஐயோ ஆறாவது கேள்வி எங்கப்பா? பொது வேலைவாய்ப்பில் சமவாய்ப்பு அளித்தல். பொது வேலை வாய்ப்புகளில் சமவாய்ப்பு அளித்தல், அதை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்னது? பொது வேலை வாய்ப்புகளில் சமவாய்ப்பு அளித்தல், அதை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல். அடுத்து ஏழாவது கேள்வி, அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள். இது வந்து எந்த பகுதி ப்ளஸ் எந்த ஆர்டிகல்லேருந்து எந்த ஆர்டிகல் வரைக்கும்? அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள்ங்கிறது எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு ப்ளஸ் எந்த ஆர்டிகல்லேருந்து எந்த ஆர்டிகல் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது எட்டாவது கேள்வி, எந்த சட்ட திருத்தத்தின்படி தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டது? அந்த சட்ட திருத்தம் ப்ளஸ் அந்த வருஷத்தோடு சேர்த்து போடணும். எப்பவுமே சட்ட திருத்தம்னு கேள்வி கேட்டாலே அந்த வருஷத்தோடு சேர்த்து போடணும். எந்த சட்ட திருத்தத்தின்படி தொடக்க கல்வி, அதாவது பிரிவு 21A வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டது? ஓகே, 8 கேள்வி ஆச்சா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது? அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது? வித் இயரோட மென்ஷன் பண்ணணும். அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது? ஓகே, அடுத்து 10வது கேள்வி, அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? 11வது கேள்வி, அதே அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கமிட்டியினுடைய பரிந்துரைப்படி அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? ஒரு குழு. அடிப்படை கடமைகள், அடிப்படை கடமைகள் எந்த கமிட்டியினுடைய பரிந்துரைப்படி அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது?
12வது கேள்வி, அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தோன்னா இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு ப்ளஸ் எந்த ஆர்டிக்கலில் அமைஞ்சிருக்கு? பகுதி மென்ஷன் பண்ணும், அந்த ஆர்டிக்கலையும் மென்ஷன் பண்ணணும். அது 12வது கேள்வி. அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் எந்த பகுதி மற்றும் எந்த சட்டப்பிரிவில் அமைந்துள்ளது? ஓகே, அடுத்தது 13வது கேள்வி, எந்த சட்ட திருத்தத்தின்படி மாநில பட்டியலிருந்து 5 துறைகள் பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது? எந்த சட்ட திருத்தத்தின்படி மாநில பட்டியலில் இருந்த 5 துறைகள் பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது? அப்போ பாருங்கள், இங்கே ஒரு இருக்கும், இதே சட்ட திருத்தம் தான் முகவுரையிலும் இருக்கும், அதே சட்ட திருத்தம் தான் அடிப்படை கடமைகள்லையும் இருக்கும். அப்போ இது மூணுமே ஒரே பக்கம் எழுதி வச்சுங்க, இந்த மூணுமே வந்து ஒரே சட்ட திருத்தம் தான் அப்படின்ட்டு. அதனால தான் அதை வந்து என்ன சொல்கிறாங்க, சிறிய அரசியலமைப்பு. ஓ, ஆன்சர் நானே சொல்லிட்டேன்னா ஓகே, சிறிய அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க. அது என்ன சட்ட திருத்தம் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து 14வது கேள்வி, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான அதிகார பகிர்வு, அதை பற்றி சொல்லக்கூடிய அட்டவணை என்ன? அதிகார பகிர்வு அட்டவணை, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான அதிகார பகிர்வு பற்றி சொல்லக்கூடிய அட்டவணை. இது 14வது கேள்வி. அடுத்து 15வது கேள்வி, மத்திய மாநில அரசுகளினுடைய நிதி சார்ந்த உறவுகளை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு. மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு. 16வது கேள்வி, மத்திய மாநில உறவுகள் பற்றி ஆராய தமிழக அரசு ராஜமன்னார் தலைமையில் எந்த ஆண்டு குழு அமைத்தது? மத்திய மாநில உறவுகள் வந்து ஆராய தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தோன்னா ராஜமன்னார் கமிட்டி வந்து அமைச்சாங்க. அது எந்த வருஷம்? ஓகே, அடுத்தது 15 16 ஆயிடுச்சா. அடுத்து 17வது கேள்வி, அலுவலக மொழிகள் பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவுகள் எந்த இதுலேருந்து எது வரைக்கும்? அலுவலக மொழிகள் பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவுகள் எதுலேருந்து எது வரைக்கும் ப்ளஸ் வந்து எந்த பகுதி, ரெண்டுமே மென்ஷன் பண்ணுங்கள். எந்த பகுதி ப்ளஸ் எந்த ஆர்டிக்கல்லேருந்து எந்த ஆர்டிக்கல் வரைக்கும். ஓகே, அடுத்தது 18வது கேள்வி, அரசியலமைப்பு தொடக்கத்தில் எத்தனை மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டது? தற்போது எத்தனை மொழிகள் இருக்குது? ரெண்டுமே மென்ஷன் பண்ணுங்கள். அரசியலமைப்பினுடைய தொடக்கத்தில் எத்தனை அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருந்தன மற்றும் தற்போது எத்தனை அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் உள்ளன? இது ரெண்டுமே மென்ஷன் பண்ணுங்கள்.
ஓகே, அடுத்தது 19வது கேள்வி. இந்தியாவில் முதன்முறையாக குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட மாநிலம். இந்தியாவில் முதன்முறையாக குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட மாநிலம். அடுத்து 20வது கேள்வி. அரசியலமைப்பினுடைய எந்த பிரிவில் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நடைமுறைக்கு, அதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணக்கூடிய நடைமுறை பற்றி சொல்லியிருக்காங்க? சட்ட திருத்தம் பண்ணக்கூடிய வழிமுறைகள், சட்ட திருத்தம் ஒன்று பண்ணணும்னா அதற்காக பின்பற்றக்கூடிய வழிமுறைகள் பற்றி எந்த ஆர்டிக்கலில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க? ஓகே, மொத்தம் 20 கேள்வி ஆயிடுச்சு. ஓகே, போனஸாக ஒரு 5 கேள்வி கேட்கட்டுமா? ஓகே, அரசியலமைப்பு செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழு MN Venkatachaliah குழு, அது எந்த வருஷம்? MN Venkatachaliah குழு எந்த வருஷம்? அதே மாதிரி MM பூஞ்சி தலைமையில் வந்து ஒரு குழு அமைச்சிருப்பாங்க, ஒரு ஆணையம் வந்து அமைச்சிருப்பாங்க. அதாவது அரசினுடைய பல்வேறு நிலைகள், அவற்றுக்கிடையான தொடர்பு மற்றும் பங்களிப்பு. ஸோ இதை பற்றி ஆய்வு செய்கிறதுக்காக MM பூஞ்சி தலைமையில் அமைச்சிருப்பாங்க. அது எந்த வருஷம்? இது போனஸ் 1, போனஸ் 2, அதாவது 21வது கேள்வி, 22வது கேள்வி. ஓகே, 23வது கேள்வி, போனஸ் 3. சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும் அறிமுகப்படுத்தப்பட்டு டேஸ் பங்கு ஆதரவான வாக்குகள் பெற வேண்டும். எவ்வளோ பங்கு? 1/2, 2/3, 3/2 அப்படின்னு வரும். சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அறிமுகப்படுத்தப்பட்டு எவ்வளவு பங்கு ஆதரவான வாக்குகள் பெற வேண்டும்? ஓகே, போனஸ் 4 பார்க்கலாமா? போனஸ் 4, மத்திய மாநில அரசுகளினுடைய ஓகே சர்க்காரிய குழு, மத்திய மாநில அரசுகளுடைய உறவுகளை பற்றி விசாரிக்கிறதுக்காக சர்க்காரிய குழு அமைச்சாங்களா, அது எந்த வருஷம்? அது மென்ஷன் பண்ணுங்க. போனஸ் 4, அது 24 கொஸ்டின். அடுத்து போனஸ் 5 கடைசி, செம்மொழிகள். செம்மொழிகள் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? அது மொழி சொல்கிறேன், என்ன வருஷங்கிறது மட்டும் சொல்லுங்கள். அது ரோமன் லெட்டர் 1 2 3 கூட போட்டுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து மலையாளம், மலையாளத்துக்கு என்ன வருஷம்? அடுத்து தமிழுக்கு என்ன வருஷம்?
அடுத்து வந்து பார்த்தோன்னா தெலுங்குக்கு என்ன வருஷம்? Roman letter 1 Malayalam, Roman letter 2 Tamil, Roman letter 3 Telugu, Roman letter 4 Odia. போதும், அவ்வளோதான், ஒடியா. ஸோ அவ்வளோதான். டோட்டலாக வந்து 25 கேள்வி இதுலேயும் கேட்டாச்சு. ஓகேங்களா? ஓகே, வேறு என்ன? ஓகே, இப்போ வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லேருந்து ஒரு கேள்வி உங்களுக்கு நான் வந்து கேட்குறேன். ஓகேவா? அதுக்கு கீழே வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் நான். இது வந்து கூடுதல் போனஸ், போனஸுக்கெல்லாம் போனஸ், கூட்டு போனஸ், அதை கூட்டு வட்டின்னு சொல்லுவாங்களே, கூட்டு போனஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 TNPSC question வந்து நான் காட்டுவேன். சரிங்களா? இந்த 4 TNPSC கொஸ்டினுமே லாஸ்ட் குரூப் 4 எக்ஸாமில் கேட்டது. பாருங்கள், நம்ம ஒரே ஒரு பாடம் தான் படிச்சிருக்கோம். இந்த ஒரே ஒரு பாடத்திலிருந்து லாஸ்ட் குரூப் 4 கொஸ்டின்ஸ் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 4 கேள்வி, அது பாலிட்டியிலேருந்து ஒரே ஒரு பாடத்துலேருந்து மட்டுமே. பாலிட்டிலேருந்து அதிகபட்சம் ஒரு 10 கேள்வி கூட கேட்டிருக்க மாட்டாங்க. அந்த 10 கேள்வியில் 4 கேள்வி, பாதிக்கு பாதி கேள்வி பாருங்கள். அந்த ஜஸ்ட் ஒரு பாடத்தில் நல்லா படித்தா அட்டன் பண்ணலாங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான். அது லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4 கொஸ்டினே உங்களுக்கு நான் வந்து ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன். I think இது வந்து 2022 கொஸ்டின் நினைக்கிறேன். எஸ், இதுக்கு முன்னாடி கேட்டது. இப்போ ரீசெண்டாக கேட்டது உங்களுக்கு நான் அடுத்த நாளைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லும்போது நான் சொல்கிறேன் நான். ஓகேங்களா? இது சட்டனாக வந்து பார்த்தோன்னா இந்த PDF நான் வந்து பார்த்தேன் நான். ஸோ அதனால் உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணலான்ட்டு இதுக்கு நீங்களே ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2002 படி 51AK எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஸோ 11வது அடிப்படை கடமையாக அறிமுகப்படுத்தியிருப்பாங்கல்ல, அதான் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் நீங்கள் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். கீழ்கண்ட மொழிகளை செம்மொழி தகுதி பெற்ற ஆண்டுகளின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. இதெல்லாம் ஒரே கொஸ்டினில் கேட்டது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், செம்மொழி தகுதி பெற்ற ஆண்டுகள் தெரியும். அந்த ஆண்டுகளை வந்து வரிசைப்படுத்தணும். அந்த வருஷத்துக்கு தகுந்த மாதிரி, மொதல் எந்த வருஷம், ரெண்டாவது என்ன மொழி, மூணாவது என்ன மொழி, அந்த வருஷத்துக்கு தகுந்த மாதிரி வரிசைப்படுத்தணும். இங்கே பாருங்கள், சமஸ்கிருதம், தெலுங்கு, மலையாளம், தமிழ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன வரும், செகண்ட் என்ன வரும், அந்த வருஷம் நீங்கள் ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா இது ஈஸியாக அட்டன் பண்ணலாம். ஸோ இதுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் கொஸ்டின் போட்டு 1க்கு என்ன, 2க்கு என்ன, 3க்கு என்னங்கிறது ஆன்சர் பண்ணுங்கள். இப்போ ரெண்டாவது கேள்வி நான் காமிச்சிட்டேன். அடுத்து மூணாவது கேள்வி. ஸோ இந்த கேள்வி பாருங்கள். இதில் வந்து நமக்கு வந்து எந்த தகவல் தெரியுமோ அதை வச்சு நம்ம ஆன்சர் வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இதான் ஸ்மார்ட் ஒர்க். இதில் நமக்கு வந்து என்ன தெரியும், சர்க்காரி ஆணையம், ராஜமன்னார் குழு, இது சம்மந்தமாக நமக்கு ஒரு சில தகவல் நம்ம இதில் படிச்சிருப்போம். மீதி இந்த பொம்மை தீர்ப்பு, அனந்தபூர் சாஹிப் தீர்மானம், இதில் நமக்கு தெரியாது. பட் மேலே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு தகவல் வச்சு நம்ம கணிக்கலாமா? பாருங்கள், சர்க்காரி ஆணையம். சர்க்காரி ஆணையம்னா என்னது? நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொண்டு வந்த குழு தான் வந்து சர்க்காரி ஆணையம். ஓகேங்களா? அப்போ 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 4ன்னு எங்கே இருக்குன்னு பாருங்கள். பி ஆப்ஷனில் மட்டும் தான் 4 ஸ்டார்ட் ஆகுது. அப்போ டேரெக்டாக அதான் நம்ம போட்டு போயிட்டே இருக்கலாம். பார்த்தீங்களா? ஒரு தகவல் தெரிஞ்சால் கூட நம்ம ஆன்சர் போடலாம். அதான் ஸ்மார்ட் ஒர்க். அடுத்து ராஜமன்னார் குழு. ராஜமன்னார் குழுங்கிறது அது தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த மத்திய மாநில அரசுகளுடைய உறவுகள் சம்மந்தப்பட்ட குழு. அப்போ 1, அப்போ 4 1 4 1ன்னு எங்கே ஸ்டார்ட் ஆகுது? பி ஆப்ஷன் தான். நீங்கள் ஃபஸ்ட்டு சர்க்காரி ஆணையத்திலே உங்களுக்கு ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். 4ன்ட்டு ஸ்டார்ட் ஆகுறது பி ஆப்ஷன் மட்டும்தான். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். பிரிவு நான் 14, 17, 21A, 26ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. பிரிவு 14ங்கிறது என்ன, 17ங்கிறது என்ன, 21Aங்கிறது என்ன, 26 என்ன ஏங்கிறது என்ன? இது கரெக்டாக தெரிஞ்சுன்னா இதில் எது தவறு, எந்த ஆப்ஷன் தவறுங்கிறது ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், மொத்தம் 4 கேள்வி ஒரே டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில், அது குரூப் 4 கொஸ்டினில் கேட்டது, 2022 குரூப் 4 கொஸ்டினில் கேட்டது. ஸோ இதை விட உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மோட்டிவேஷன் எதுவுமே இந்த 4 கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுது அப்படின்னா நீங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு வேலை போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? கரெக்டான வேலை போயிட்டுருக்கேன், கரெக்டான வேலை படிக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான். ஒரு பாடம் படித்தா, தெளிவாக படித்தா நம்ம எந்த அளவுக்கு நமக்கு மார்க் வந்து நிற்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அடுத்தடுத்த பாடம் இதே மாதிரி நீங்கள் படித்து பாருங்கள். நீங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கான மார்க்கை நீங்கள் செதுக்கிட்டே போகிறீங்கன்னு அர்த்தம். இதுதான் இன்றைக்கான மோட்டிவேஷனு. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷன் உங்களோட ஆன்சர் எல்லாம் சொல்லுங்கள், உங்களோட ஃபீட்பேக் எல்லாமே சொல்லுங்கள். இன்றைக்கி நாள் வந்து தெறிக்க விட்டுறலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.